வெகு நாட்களாக குழந்தைகளே இல்லாத தம்பதியருக்கு, இளம் தம்பதியருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய வம்ச விருத்தி ஏற்படுத்த ஏற்படக்கூடிய ஒரு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. இன்றைய தினம் நீங்கள் விலை உயர்ந்த சில ஆடை ஆபரணங்களை வாங்குவதில் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமா சொல்லுங்க. எல்லாம் வல்ல இறையருள் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவில் நமது தனித்துவமான ராசி பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆன் பெல் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமைங்க. பிலவ வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் நாளுங்க. இன்னைக்கு ஒரு பிரதோஷ நாளுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணலாம். இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி, சுக்கிரன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் ஆறாம் இடத்தில் விரயஸ்தானாதிபதி நீச்சமடைந்துள்ளார். மேலும் ஏழு கூடியவன் நாலாம் இடத்தில் உச்சமடைந்துள்ள ஒரு அருமையான கிரக அமைப்புகள் காரணப்படுகிறது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரியங்கள் கைகூடுவதற்கான ஒரு மிகச்சிறந்த நாளாக அமையப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு திருமணம் அல்லது இதர சுபகாரியங்கள் குறித்த நல்ல ஒரு முடிவுகள் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்க ஏற்கனவே சுபகாரியங்கள் குறித்த முயற்சிகள் மேற்கொண்டிருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு அந்த சுபகாரியங்கள் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது குடும்பத்தில் விரைவிலேயே நல்ல ஒரு சுபகாரியம் நடக்க வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு. நீங்க விட்டு போன சில வேணான்னு சொல்லிட்டு உங்களை வேணான்னு சொல்லிட்டு போன வரன்கள் கூட இப்போ உங்க வாசல் தேடி வரக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை கண்டிப்பா இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே திருமண முயற்சிகள் சிறப்பாக கைகூடும். சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்றைய காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே கண்டிப்பா சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தைகள் விரைவிலேயே உங்களது வீட்டில் நல்ல ஒரு சுபகாரியம் நடக்க வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருங்க. எனவே மறக்காம நீங்க அதை முயற்சி செய்யலாம். இன்றைய தினம் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க வெவ்வேறு வகையில இன்னைக்கு பணவரவுகளை பெற முடியும். அதனால உங்களது சேமிப்பை நீங்க உயர்த்திக்க ஆர்வம் காட்டுவீங்க. அதை இன்னைக்கு செஞ்சு மகிழ் மனமகிழ்ச்சி கொள்வீங்க. பண வரவுகள் கண்டிப்பாக வெவ்வேறு வழிகளில் வரும். நீங்க வருமோ வராதோன்னு நினைச்சிட்டு இருந்த சில பண வரவுகள் கூட இப்போ நீங்க டவுட்டா இருந்த பண வரவுகள் கூட இப்பொழுது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் பழைய பாக்கிகளை நீங்கள் வசூல் செய்யலாம். நீங்கள் வராது என்று வரா கடனாக வைத்திருந்த கடன்களை கூட இன்றைய தினம் நீங்கள் முயற்சித்து பாருங்கள். கண்டிப்பாக அது திரும்ப உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. இன்றைய தினம் நீங்கள் விலை உயர்ந்த சில ஆடை ஆபரணங்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு சிறந்த தினம் அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் மிகச் சிறப்பாகவே இருக்கும். இன்றைய தினம் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குறதுனால கண்டிப்பாக சுப செலவுகள் நிறைந்த ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமையுங்க. பொதுவாகவே இன்னைக்கு உங்களுக்கு ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடுகளும் இருக்காது. பொருளாதாரம் நல்ல ஒரு வளர்ச்சியை பெறக்கூடியதாக அமையுங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே நீங்க செல்லும் இடங்கள் எல்லாமே இருக்குங்க. உங்களது குடும்பத்திலும் சரி, உங்களது ஆபீஸ்லையும் சரி, இன்றைய தினம் உங்களது சுற்று வட்டாரத்திலும் சரி உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீங்க.
மேலும் நீங்கள் மேற்கொள்ளும் காரியங்களில் சிறப்பான வெற்றிகளை பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டுகள் நிறைந்த ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையப்படுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியான நாளாக உங்களது பணிபுரிய சூழ்நிலையில கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு இனிமையான நாளாக அமையுங்க. நல்ல ஒரு பண வரவுகள் லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக வியாபாரத்துல நல்ல ஒரு லாபங்கள் கிடைத்து பொருளாதாரம் சிறப்பாக வளர்ச்சிகளை பெறுங்க. வெகு நாட்களாக குழந்தைகளே இல்லாத தம்பதியருக்கு, இளம் தம்பதியருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய வம்ச விருத்தி ஏற்படுத்த ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த கிரக சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா குழந்தையே இல்லாதவங்களுக்கு இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் அனைவருக்கும் மகிழ்ச்சிகள் ஆனந்தங்கள் பெருகும் உங்களது குடும்பத்தில. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை அனைத்திலுமே இருக்குங்க. அது பிசினஸாக இருக்கட்டும், உங்களது ஆஃபீஸ் ஒர்க்காக இருக்கட்டும், உங்களது திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக அமைப்பெறுங்க. சுப நிகழ்ச்சி நீங்க எதிர்பார்த்தபடி நடக்க நடக்கிறதுனால கண்டிப்பா உங்களது குடும்பம் முழுவதுமே ம மகிழ்ச்சியில திளைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுங்க. இன்னைக்கு நீங்க செய்யக்கூடாது என்னன்னு பாத்தீங்கன்னா, வெறும் காத்துல கோ கோட்டை கட்டுறதுலேயே நேரத்தை வீணாக்காதீங்க. உங்களுடைய நேரத்துல உங்களுடைய டைமிங்ல நல்ல ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. நல்ல ஒரு அர்த்தமில்லாத எதையாவது செஞ்சு நீங்க இன்னைக்கு உங்களுடைய சக்தியை செலவிடுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பழைய முதலீட்டிலிருந்து சில வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே உங்களுக்கு பண வரவுகள் கண்டிப்பா இருக்குங்க. இன்னைக்கு வெவ்வேறு வகையில கிடைக்கும். நேரத்தை மட்டும் நீங்க இன்னைக்கு வீணாக்காம நேரத்தை கரெக்டா பயன்படுத்துனீங்க அப்படின்னா இன்னைக்கு நல்ல ஒரு பாடங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா கண்டிப்பா அமையப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு சர்ப்ரைஸான சில ரொமான்டிக் உணர்வுகள், எண்ணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. கண்டிப்பா அதனால உங்களது காதலுக்கு இனிமையாகவே அமையும். இன்றைய தினம் வியாபாரத்தில் புதிய பார்ட்னர்ஷிப்கள், கூட்டாளிகள் சேருவதற்கான வாய்ப்புகள், அதுவும் நம்பக நம்பிக்கைதானமாக சேரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. எனவே வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் கூட்டு தொழிலில் நல்ல பார்ட்னர்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கான நேரத்தை ஒதுக்குறது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக இன்னைக்கு உங்களுடைய நேரத்தை நீங்க ஒதுக்கி சுய மதிப்பீடு செய்யுங்க. உங்களுடைய ஆளுமை திறனை நீங்க இன்றைய தினம் பரிசோதித்து மதிப்பிடுகிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையிலோட ஸ்பெஷலான ஒரு நல்ல கவனத்தை நீங்க பெறுவீங்க. அதனால குடும்பத்துல மகிழ்ச்சி, அமைதிகள் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினமா கண்டிப்பா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஒயிட்டுங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் இரண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம துலாம் ராசி என்பவர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் மீது அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களது உறவினர்கள், சொந்த பந்தங்கள் வழியாக சற்று அலைச்சல்களும் விரயங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக காரியங்களில் வெற்றிகள் கிடைக்குங்க. இன்றைய தினம் விலையுயர்ந்த சில ஆடை ஆபரண பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஹெல்த் கான்சியஸா இருங்க. தேவையில்லாத உணவுகள் எடுத்துக்க வேண்டாம். உடம்புக்கு ஒவ்வாத செயல்களை செய்ய வேண்டாங்க.
அதனால நீங்க இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தை பராமரித்தால் மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமைப்பெறுவீங்க. வியாபாரத்துல நல்ல லாபகரமான சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய புதிய நம்-, நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ்கள் இன்னைக்கு அறிமுகமாவாங்க. அவங்க மூலமா உங்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் ஸ்பெஷலான சில கவனங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான தினம் அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் அனைத்துமே கிடைக்கும். பாராட்டுகள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சிகரமான தினமா நீங்க அமைப்பெறுவீங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது வீடியோ பற்றிய கமெண்ட்களை நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே பண்ணிக்கங்க. நீங்க மற்ற ராசி ராசி பலனுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, மற்றதுல வந்து நீங்க எல்லா ராசி பலனும் பார்த்துட்டு தான் உங்க ராசியை பார்க்க முடியும். ஆனா இதுல வந்து டெய்லியும் உங்க ராசி பலன் மட்டுமே தனித்துவமா பார்த்துட்டு இருக்கிறதுனால துலாம் ராசிக்கான ராசி பலன் மட்டுமே நமது சேனல்ல வர்றதுனால கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்திக்கோங்க. தினமும் நமது ராசி பலன்களை நீங்க பார்க்கலாம். Thank you friends, have a wonderful day.